எப்படி இந்த கடவுளின் சாயலை இன்னொரு மனிதனில் நான் உருவாக்க வேண்டுமானால் அது கற்றுக் கொடுப்பதால் மட்டுமே விளையும், கற்றுக் கொடுக்காமல் அது விளையாது. இதைத்தான் அழுவதை நிறுத்தாது என்ற ஒரு வாசகம் எனக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அழுவதை நிறுத்தாதே. தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அழுது அழுது ஓய்ந்து போன ஒரு தாய் பேராலயத்தில் ஓடுகிறாள். ஆலயத்தில் சென்று அந்த ஆலயத்தில் இருந்த புனிதராக உயர்த்தப்பட்ட ஆயர் அம்ப்ரோஸை சந்திக்கிறார். ஆயர் அம்ப்ரோஸிடம் சென்று, எத்தனை நாள் நான் அழ வேண்டும்? என் கண்ணீரை கடவுள் துடைப்பதாக தெரியவில்லை. என் மகனுக்கு நற்பயிற்சி கொடுக்க விளைகிறேன். அவன் திருந்துவான், அவன் திரும்புவான் என்று எதிர்பார்க்கிறேன். ஆனால் எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்கிறானே, என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று கண்ணீரோடு நிற்கிறாள் மோனிகா என்ற ஒரு தாய். ஆயர் சொல்கிறார், அழுவதை நிறுத்தாதே. நீ அழுது அழுது ஒரு நாள் உன்னுடைய அழுகையின் வழியாக உன் கண்ணீருடைய மகன் காப்பாற்றப்படுவான் என்று சொல்கிறார். அந்த தாயினுடைய மிகப்பெரிய தியாகம் இந்த உலகத்தில் புனித அகுஸ்தினாரை பெற்று தந்தது. எனவே நான் சொன்னேன், இந்த குழந்தையில் கடவுளின் சாயலை உருவாக்க வேண்டுமானால் பெற்றோர்கள் இந்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். வழியில் செல்கிற பாதையில் உங்களுடைய குழந்தைகள் நற்பயிற்சியோடு இறைவனுடைய சாயலோடு ஒளிர வேண்டுமானால் அந்த பயிற்சியை கொடுப்பவர்கள் பெற்றோராக இருக்க வேண்டும்.